வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சின்ன வண்டி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறதுக்காகவே ஒரு ஆறு வண்டி நம்ம பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Twenty feet, twenty two feet. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா, ஈச்சரு, மகேந்திரா எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி இருக்குது நம்மளோட மாறன் கார்ஸில். கண்டினியூஸாக பாருங்கள். பெரிய வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட நண்பர்கள் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி, என்னென்ன மாடலு, எவ்வளோ ப்ரைஸ் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும், எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் சின்ன வண்டிக்காக மட்டுமே நீங்கள் மாறன் கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்மளோட மாறன் கார்ஸில் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டியிலேருந்து எல்லா செக்மெண்ட் வண்டியுமே நம்ம பண்ணுறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம மாறன் கார்ஸ் வரலாம். உங்களுக்கு டாடா ஏசி வேணும்னாலும் மாறன் கார்ஸ் வரலாம், பொலேரோ தோஸ்து வேணும்னாலும் மாறன் கார்ஸ் வரலாம், இல்லை ஒரு எல்சிவி வண்டி வேணும்னாலும் மாறன் கார்ஸ் வரலாம், ட்ரக்கு வேணும்னாலும் மாறன் கார்ஸ் வரலாம், டிப்பர் வேணும்னாலும் மாறன் கார்ஸ் வரலாம். எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் இருக்குது. எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கல்ஸும் நம்மளோட மாறன் கார்ஸில் இதுக்கப்புறம் அப் டு டேட்டில் உங்களுக்கு வண்ண மீடியாவில் வரும். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா டுவெல் டுவெல்ல ஒரு இருபத்தி ரெண்டு அடி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெரிய வண்டியும் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவால் பெரிய வண்டியும் வந்து நிறைய என்கொயரி வருது. கண்டினியூஸாக நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். இனிமேல் பெரிய வண்டியும் நம்மளோட வீடியோஸில் கண்டிப்பாக வரும். எல்சிவி வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்சிவி செக்மெண்ட், அதாவது ட்ரக் பாசிங் கிடையாது, எல்சிவி பாசிங் தான். இந்த வண்டி ஒரு சிக்ஸ் வீல் வண்டி, டாட்டா டுவெல் டுவெல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. புக்கு சரண்டர் பண்ணியாச்சு, பர்மிட் சரண்டர் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த ஆர்டிஓ அந்த ஆர்டிஓக்கு DO பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மூணு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு பண்ணியே கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணியே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து பதினாலு லட்ச ரூபா நம்ம கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் பேசி முடிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, வெறும் வந்து கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாக்குள்ளே நீங்கள் கையில் வச்சுருந்தா போதும். அதுவும் நீங்கள் ஏற்கனவே வந்து இது மாதிரி ஒரு எல்சிவி செக்மெண்ட்டில் வண்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த வண்டி உங்கள் பேரில் இருந்து கரெக்டான ட்ராக் இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் பாசிங் வண்டி, ஈச்சரில் ஒரு பெஸ்ட்டான ரேட்டில் நம்மளோட மாறன் கார்ஸில் நம்ம கொடுக்குறோம். Eicher Pro two double one four X P variant. இது வண்டி நல்லா டாப் நாச்சாக இருக்கும். வண்டி கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிட்டு சரண்டர் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த ஆர்டிஓ அந்த ஆர்டிஓவுக்கு பேப்பர் மூவ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பேசி முடிச்சு தரோம் நம்ம மாறன் கார்ஸில்.
வண்டி டயரு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்து மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வண்டியில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் ரேட்டு நான் பேசி கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாக்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். பேஸ்ட் ஆன் உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து. நீங்கள் ஏற்கனவே பெரிய வண்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கூட ஆஃபர் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி நீட்டு லென்த்து, உங்களுக்கு ட்ரக் பாசிங்கில் வருது. பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் டுவெல் சிக்ஸ்டீன் ஒரு எல்சிவி வண்டி இது. எல்சிவி பாசிங் வண்டி இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி வெறும் கேபின் சேஸ் மட்டும் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது செங்கசோலைக்கோ இல்லை பிளாக்ஸு ஒர்க்குக்கோ உங்களுக்கு சேஸோட தேவைப்படுதுன்னா இந்த வண்டி வந்து நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கேபின் சேஸோட வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பாடி போட்டு கொடுக்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓப்பன் பாடி ஹைடெக் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை சேஸோட வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வண்டி ஹைடெக் பாடி போட்டு கொடுத்து ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து பதினாலு லட்ச ரூபா நம்ம கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். இல்லை எனக்கு வந்து கேபின் சேஸ் போதும், எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே நாங்களே பார்த்துக்குறோன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இல்லை எனக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுங்க, ஆனால் சேஸோட வேணுனாலும் அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம். உங்களுக்கு எப்படினாலும் கஸ்டமைஸ் பண்ணி இந்த வண்டியை நாம் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாக்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ட்ராக் இருந்தால் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் இந்த வண்டி நம்ம பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள். டாடா டுவெல் சிக்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி வந்து கேபின் சேஸ் கண்டிஷனில் இருக்குது. சேஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். சேஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கும் மேலே இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட், அதுவும் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். நீங்கள் கேபின் சேஸோட வண்டி எடுக்கணுன்னாலும் சரி, இல்லை இந்த வண்டிக்கு பாடி போட்டு நீங்கள் எடுக்கணுன்னாலும் சரி, எப்படினாலும் உங்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டரும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஓட கிடையாது, அறுபதாயிரத்தி சில்லற அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்குது. பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. டவுன் பேமெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இல்லை ஃப்ரெஷர் இப்போ தான் நான் புதுசாக வண்டி எடுக்க போகிறேன்னா கையில் கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கட் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சரில் Pro two double one zero பார்த்துட்டு இருக்கீங்க. இருபத்தி ரெண்டு அடி வண்டி, டயரு கண்டிஷனில் வந்து பக்கவாக இருக்குது. ஸ்டெப்னி வந்து அன்யூஸ்டு ஸ்டெப்னின்னு சொல்லலாம். புது டயரோட இருக்குது. வண்டி இன்ஜின் கண்டிஷன் பக்கவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினு பெஸ்ட்டான கண்டிஷனில் இருக்குது. நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு லட்ச ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நெகோசியேஷன் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் கையில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாக்குள்ளே கட்டுற மாதிரி இருக்கும். சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி ட்ராக் இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நான் ட்ரை பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். வாங்க, டயர் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். பாடி, டயரு, தொட்டி, இன்ஜினு, கேபினு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி எல்லாமே நீட் அண்ட் நல்லா ஒரு க்ளீன் லுக்கோட இருக்குது. வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐ த்ரீ ப்ளஸ் இது டெஃபைல் இல்லாத வண்டி. நீங்கள் பிஎஸ் சிக்ஸு டெஃபைல் வரும் படா தோஸ்தில் அப்படின்ற பயமே தேவை கிடையாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கே டெஃபைல் இல்லாத வண்டி தான். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. ஐ த்ரீ ப்ளஸ்ஸு டெஃபைல் இல்லாத வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் வாழைக்க பட்டன், புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கம்பெனி டயர் தான். வந்து பாருங்கள், இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் ஒரு நாற்பதாயிரத்தி சில்லற தான் ஓடி இருக்குது. இன்டீரியரு, அவுட்ரு, பாடி, தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செலவுமே நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் பண்ணவே தேவை கிடையாது. நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வந்து வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், பேலன்ஸு நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். நீங்கள் பொலேரோவில் ஒரு டிஐ இன்ஜின் தேடிட்டு இருக்க ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வண்டி வந்து பாருங்கள். பொலேரோவில் டிஐ இன்ஜின் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்திருக்கு. பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நாலு டயருமே எம்ஆர்எஃப் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வேணுனாலும் சரி, இல்லை என் நம்ம ஆஃபீஸில் இருக்க எந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வேணுனாலும் சரி, கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் வீடியோவில் பார்க்குற வண்டியோட நம்பர் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வண்டி நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு, பக்காவாக இருக்கும். கிளச் பிளேட்டு முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து பார்த்து பார்த்து புதுசு போட்டு வச்சுருக்கோம். வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா டிஐ இன்ஜின் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அதுவும் உங்களுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் இஎம்ஐ ஆப்ஷனில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுங்க.
அடுத்தடுத்து வண்டி வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு டயருமே இன்னமும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. ஓனர்ஷிப் மட்டும் டக்குன்னு ரெண்டாவது ஓனர் மாறிச்சு. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. முன்பணமே இல்லாமல் லேட்டஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி வந்து தெளிவான வண்டி, பாடி தொட்டி எல்லாமே பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்குது, இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்குது. வந்து பாருங்க வாங்க.